பேசிட்டே இருந்தா நல்லா இருக்கும்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படி ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்து ஒரு முன்னாடி மாதிரி போட்டு விருதாளி பண்ணிடுவோம். ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து அறிமுக கூட்டம் போடும்போது தலைவருக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் போட்டுருங்க, சால்வை போட்டுருங்க. துணைத் தலைவருக்கு நான் போட்டுறேன். ஓகே, அடுத்து செயலாளருக்கு நீங்கள் போட்டுருங்க. இந்த சின்னமாக யாராவது ஒருத்தர் போட சொல்லிடுவோம். அப்புறம் பொருளாளருக்கு போட்டுருவோம். செயற்குழு உறுப்பினர் பூரா யாருமே வரல. நம்ம பூரா அறிவிச்சிருக்காங்க, வருவாங்கன்னு எதிர்பார்ப்போம். ஆனால் பூராமே வரவே வரேன்னு தான் போட்டிருக்காங்க. எல்லாருமே வந்து வரேன் வரேன் கண்டிப்பாக வரணும்.
இவங்க இவங்க இருந்தாங்க, இவங்க யார்?
வரேன் வரேன்
சொன்னால் அதில் ட்ரெயின் போட்டிருக்கிறது பத்து டு ஒரு மணி.
சில ஒரு சின்ன கருத்து, ஏற்கனவே மெம்பர்ஸ் இருக்கான்றீங்க, ஒரு கரெக்ட் கம்பல்சரி ஒரு நாளைக்கு எல்லாம் வர சொல்லி அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு இது பண்ணால் பரவாயில்ல.
ம் ம்
ஏன்னா நீங்கள் உங்கள் போட்டு வேணும்னா நாலு பேர் நாலு இதாக ஏன்னா சிரமித்து நடத்திருக்கீங்க.
ஆ அவருக்கு சால்வை போடணும்.
அதை வந்து
அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாண்டியராஜபுரம் மேல்நிலைப்பள்ளி பழைய மாணவர் சங்கம் இன்னைக்கு வந்து ஆறாம் ஆண்டு பழைய மாணவர் சந்திப்பு விழா இப்போ வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து பழைய மாணவர் சந்திப்பு விழா வந்து நடத்தி நம்ம பழைய மாணவர் எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தி நம்மளால் முடிஞ்ச வந்து ஸ்கூலுக்கு எஜுகேஷன் டெவலப்மெண்ட்டுக்காக நல்லா செய்யலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வருடமும் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். எல்லா பேரும் அலுவல் காரணமாக எல்லா பேரும் கடைசி நேரத்தில் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இருக்கிறவங்க வச்சு நம்ம வந்து இப்போ வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து நல்லா சிறப்பாக பண்ணுவோம். ஏன்னா பத்து பேர் வந்ததே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்கவுங்க வேலையை விட்டுட்டு நம்ம பழைய மாணவர் சங்கத்துக்காகவும் பள்ளிக்காகவும் வந்து நம்ம வந்து பள்ளியோட வளர்ச்சிக்காக, கல்வி வளர்ச்சிக்காக நமக்கு உறுதுணையாக இருக்கிறதுக்கு உதவி செய்த அனைவருக்கும் என்னோட முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போதைக்கு வந்து நம்மளோட பழைய மாணவர் சங்கம் உருவாக்கி நம்ம வந்து உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்து நமக்கு வந்து உதவி செய்த அனைவருக்கும் நம்ம மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இந்த பழைய மாணவர் சங்கத்துக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்ம தலைவர், பழைய மாணவர் சங்கத்தின் தலைவர் வந்து we Karunanidhi Pandiyarajapuram அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுகிறது கௌரவிக்கப்படுகிறது. இதை வந்து நம்ம துணைத் தலைவர் திரு முகமது சமி அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். அப்படியே துணைத் தலைவர் அப்படியே வீடியோ அப்படியே போட்டுக்க. நமது பழைய மாணவர் சங்கத்தின் துணைத் தலைவராக நம்ம கேரளாவிலிருந்து இந்த நம்ம பள்ளிக்காக, பள்ளியின் நற்செயலுக்காக, நமக்காக அனைத்து நேரமும் பள்ளிகளுக்கு உதவி செய்வதற்காக காத்து கொண்டிருக்கும் நமது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு நட்சத்திர மாணவர் திரு முகமது சமியுல்லா அவர்கள் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
சீனியர்
நமக்கு அனைத்து நேரங்களும்
எல்லாத்துக்கும் அப்படியே மாற்றி
எல்லா விதமான உதவிகளை செய்து வரும் முனியசாமி எம்சிஏ பிஎட் ஆசிரியராக பணிபுரியும் முனியசாமி அவர்கள் நம்ம பழைய மாணவர் சங்கத்தின் பொருளாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவருக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். Thank you thank you. வாங்க ராக்கெட், நீங்க
செயலாளர் செயலாளருக்கு போடணும்ல, செயலாளருக்கு
அதை நீங்கள் போடுங்க.
செயலாளர். ஆ, பாண்டியராஜபுரம் முன்ன மாணவர் சங்கத்துல நம்மளுடைய செயல செயலாளர்
பொருளாளர்,
செயலாளர்
செயலாளர் செயலாளர்
செயலாளர் அவருக்கு பொன்னாடை ராதாகிருஷ்ணன் அவர் பொன்னாடை அணிவிப்பார்.
ஆசை தம்பி அவர்கள் போட்டாடி மாதா மாதா
இந்த அப்படியே பாண்டியராஜபுரம் பழைய மாணவர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினராக நமக்கு முதல் கூட்டம் முதல் கூட்டம் நமது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த வாட்ஸ்அப் குரூப் ஓபன் செய்து நம்ம பழைய மாணவர் சங்கத்தோட வளர்ச்சிக்காக இன்னும் நமக்கு வந்து உதவி உறுதுணையாக இருந்து பழைய மாணவர் சங்கத்தின் அனைத்து மீட்டிங்கும் அனைத்து நிகழ்வுகளையும் கலந்து கொள்ளும் நமது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வருட மாணவர் திரு எஸ் ராதாகிருஷ்ணன் வடுகப்பட்டி அவர்களுக்கு செயற்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. வாங்க சின்னம்மா.
சின்ன வாங்க வாங்க
இல்ல இல்ல சும்மா ஜஸ்ட் அவருக்கே அப்படியே
வாங்க.
வாங்க வாங்க.
வாங்க.
நீங்க வாங்க, அடுத்து அவர் கூப்பிட்டுக்கலாம்.
இல்ல, நீங்க வந்து உண்மையிலேயே பெரிய கிரேட் முன்னாள் மாணவர்.
பழைய மாணவர் சங்கத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சீனியர் மோஸ்ட் சீனியர் பழைய மாணவர்களாக நமது இந்த கூட்டத்திற்கு வருகை செயற்குழு உறுப்பினராக இன்று பதவியேற்கும் திரு ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுகிறது. எங்களது பழைய மாணவர் கழகத்திற்கு வருகை இந்த விழாவை சிறப்பித்த அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, வச்சுக்கோங்க. இருக்கு இருக்கு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதுதான்.
சரி, இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பேசுவோம். நான் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் அப்படியே பேசுறேன். வாங்க சின்ன.
கௌரவத்துக்கு நீங்க வந்தாலே போதும், நீங்க சொல்லுங்க.
சரி, ஓகே ஓகே ஓகே. அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாண்டியராஜபுரம் பழைய மாணவர் சங்கம் ஆறாம் ஆண்டு பழைய மாணவர் சந்திப்பு விழா சிறப்பாக நடத்துவதற்கு நம்ம வந்து இந்த கடந்த ஒரு மாதமாக முயற்சி பண்ணோம். நம்ம குழுவில் வந்து வாட்ஸ்அப் குழுவில் டெய்லி வந்து செய்திகள் பகிர்ந்து கொண்டே இருந்தோம். அனைவரும் வாங்க, வந்து உங்களால் முடிஞ்சது வந்து நம்ம வந்து உதவி செய்யுங்க. நம்ம பழைய மாணவர் கழகத்திலிருந்து பள்ளிக்கு கல்வியோட வளர்ச்சிக்கும் எல்லா விதமான வளர்ச்சிக்கும் நம்மளால் முடிஞ்சது செய்வோம் அப்படின்னு சொல்லி அனைவர்ட்டையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனால் எல்லா பேரும் வரே வரேன்னு கடைசி நிமிடத்தில் வந்து வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த முறை வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து ஒரு அதிக பேர் வருவாங்க, முப்பது பேர் டு ஐம்பது பேர். ஏன்னா நம்மளோட வந்து எண்ணம் வந்து நம்ம வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து பழைய மாணவர் சங்கத்தின் மூலம் வந்து எஜுகேஷன் டெவலப்மெண்ட், ஏன்னா நல்லா படிக்க வைக்கணும் மாணவர்களுக்கு, கல்வி வந்து மாணவர்களுக்கு போய் சேரணும். படிக்கிறாங்க, ஆனால் வந்து ஒரு மீடியமாக தான் படிக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து நம்ம டென்த்தில் வந்து நமக்கு வந்து ஒரு அறுபது பேர் எழுபது பேர் பரீட்சை எழுதுறாங்கன்னா ஒரு முப்பது பேராக நானூறுக்கு மேலே எடுக்க வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு எபிலிட்டி இருக்குது. ஆனால் அவங்க படிக்க மாட்றாங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் கல்வி வந்து சரியாக போய் சேரல. அதனால அவங்களோட நல்லா படிக்கிறவங்கள வந்து நம்ம போய் தேர்ந்தெடுக்க வேணாம். நல்லா படிக்காத மாணவர்களுக்கு வந்து நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத வந்து நம்ம வந்து யோசிச்சு, ஏன்னா அதற்கு வந்து நம்ம வந்து அவங்களுக்கு சிறப்பு பயிற்சி கொடுக்கலாம். ஏன்னா நல்லா படிக்காதவங்க இந்த கல்வியில பின்தங்கியவங்களுக்கு நம்ம பழைய மாணவர் சங்கம் சார்பாக அவங்களுக்கு வந்து என்ன தேவையோ அதை நம்ம செய்யலாம். படிப்புக்கு அவங்களுக்கு சிறப்பு பயிற்சி டியூஷன் தேவைப்படுதா, அந்த டியூஷனோட அதை வந்து ஒரு ஆசிரியர் நம்ம நியமிச்சு அந்த ஆசிரியருக்கு ஒரு பணத்தை வந்து நம்ம நம்மளால பழைய மாணவர் சங்கத்திலிருந்து கொடுத்து அதை வந்து மாணவர்களுக்கு வந்து அவங்களுக்கு எந்த பாடத்தில் வந்து தேவையோ அந்த பாடத்துக்கு வந்து நம்ம டீச்சிங் பண்ணி அடுத்த வருஷம் வந்து ரிசல்ட்டை வந்து டென்த்லையும் சரி டுவெல்த்லையும், ஏன்னா டென்த்து டுவெல்த்து தான் மாணவர்களுக்கு முக்கியமான ஒரு வருடம். அந்த வருடத்தில் மார்க் எடுக்கிற பொறுத்து அவங்க கல்லூரிகளில் வந்து நம்ம சேர முடியும். அதற்கு வந்து நம்ம வந்து அவங்க மாணவர்களோட மதிப்பெண்களை உயர்த்துவதற்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை வந்து நம்ம சிறப்பாக பண்ணலாம். ஏன்னா ஆசிரியர்கள் நம்ம குரூப்பில் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களும் வந்து மாணவர்களுக்கு ஒரு உதவியாக வந்து செய்கிறவர்களுக்கு இருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்னும் அரசு வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு தெரியலை. நீட் எக்ஸாம் பற்றி அரசு துறை மாணவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு தெரியல. போட்டித் தேர்வு மாணவ போட்டித் தேர்வு அதே மாதிரி வந்து பன்ன பதினொன்றாவது படிக்கிற மாணவர்களுக்கு போட்டித் தேர்வு பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். ஏன்னா அவங்க வந்து இன்றைக்கி வந்து ஒரு அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னா நம்ம அரசு பள்ளியில், நம்ம பள்ளியில் இல்லாமல் அனைத்து அரசு பள்ளியிலையுமே வந்து இந்த போட்டித் தேர்வு பற்றி விழிப்புணர்வு, அதே மாதிரி நீட் எக்ஸாம் பற்றி விழிப்புணர்வு, அது வந்து நம்ம பழைய மாணவர் சங்கத்தில் மூலம் நம்ம வந்து செய்யலாம். பழைய மாணவர் சங்கத்தில் மூலம் வந்து மாதத்துக்கு ஒரு நாள் ஒரு பொது ஒரு கூட்டம் போட்டு அங்கே போய் அவங்க மாணவர்களுக்கு வந்து போட்டித் தேர்வுனா என்னன்னு, ஏன்னா டுவெல்த்து படிக்கும் போது ஏன்னா மற்ற ஸ்டேட்ஸ்லாம் வந்து வந்து படிக்கும் போதே கவர்மெண்ட் எக்ஸாம்னா என்னன்னு சொல்லிட்டு அப்படியே படிக்க ஆரம்பிச்சு ஒரு டிகிரி முடிக்கிறதுக்குள்ளே கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸராக ஆயிடுவாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் கிராமப்புறத்தில் அது இல்லை. நம்ம வந்து கிராமப்புறத்தில் இருக்க அரசு பள்ளியிலலாம் போய் அந்த மாதிரி வந்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி போட்டித் தேர்வு ப்ளஸ் நீட் எக்ஸாம். நீட் எக்ஸாம்ன்றது வந்து சாதாரண எக்ஸாம் தான். லெவன்த்து டுவெல்த்து ரெண்டு வருஷம் நல்லா படித்தா போதும், கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்டில் டாக்டர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து இன்றைக்கி அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து அது தெரிய மாட்டேங்குது. அதையும் நம்ம வந்து நல்லா விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். கல்வி மூலமும் நம்ம வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். அதே மாதிரி பள்ளிகளுக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் நம்மளால் முடிஞ்சது அவங்க என்ன சொல்கிறாங்களோ தலைமை ஆசிரியர்கிட்ட போய் என்ன தேவையோ அதை வந்து நம்ம வந்து கேட்டு நம்ம செய்யலாம். ஸோ அதற்காக தான் அந்த பழைய மாணவர் சங்கம். அதே மாதிரி மூன்றாவது வந்து நம்ம வந்து நம்மளோட கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் வர வச்சு, ஆசிரியர்களை அவங்கள வந்து வர வச்சு ஒரு நாளைக்கு வந்து அவங்கள்ட்டயே நம்ம வந்து ஒரு ஆசீர்வாதம் நம்ம வந்து அவங்கள வந்து, ஏன்னா நம்ம அவங்கள்ட்ட படிச்சுட்டு அவங்கள நம்ம பார்க்கவே இல்லை. ஏன்னா அவங்க வந்து நம்மள்ட்ட படித்த மாணவர்களை எங்கெங்கே எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஒரு தடவை அவங்கள கூப்பிட்டு வந்து அவங்கள ஒரு ஃபங்க்ஷன் வச்சுட்டோம்னா சரி நம்ம மாணவர்கள்லாம் இங்கங்கே இந்தந்த வேலை பார்க்குறாங்க அப்படின்ற போது அது அவங்களுக்கு வந்து ஒரு உற்சாகமாக இருக்கும். சரி நம்ம ப படித்த மாணவர் வந்து நம்ம நினச்சி வந்து ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த ஒரு இலக்கை நம்ம வச்சு தான் அந்த பழைய மாணவர் சங்கம் ஆரம்பித்தோம். ஆனால் அது எதுவுமே வந்து இது வரைக்கும் வந்து, ஏன்னா நம்ம இப்போ தான் ஆரம்பித்து ஒரு ஆறாவது ஆண்டு போயிட்டுருக்கோம். ஸோ இன்னும் ஒரு ஆண்டு, ஏழு ஆண்டு, எட்டாவது ஆண்டு அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பழைய மாணவர்கள் கூட ஒன்று சேரணும்னு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது எல்லா பேருமே இன்றைக்கி வருவாங்கன்னு தான் எதிர்பார்த்தோம். ஏன்னா நேற்று வரைக்கும் வந்து நான் ஒரு முப்பது பேர்லேருந்து நாற்பது பேராக வருவாங்க. ஏன்னா இருபது பேர் கன்ஃபார்ம் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருட மாணவர்கள் அவங்க எங்களோட இலக்கு ஃபஸ்ட்டுன்றதை ஆரம்பிக்கிற காரணமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு மாணவர்கள். அது முகமது சபியுல்லா அவர் தான் வந்து இந்த பழைய மாணவர் சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு விதை போடுறது. ஏன்னா அவர் தான் கால் பண்ணி கேட்கும் போது இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு அவர் தான் முத முத இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இணைக்கிறதுக்கு ஒரு ஐந்து நம்பர் கொடுத்தாரு முத முத ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து தான் வந்து.
இந்த மாதிரி தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம், அதை எந்த அளவுக்கு கண்டிப்பா பண்ணி ஆகணும்.
எல்லா மாசமும் முடிஞ்ச அளவுக்கு செயற்குழு மீட்டிங் போடுறதுக்கு முயற்சி செய்யணும்.
என்ன நடந்துச்சு, என்ன நடத்த போறோம்,
பின்ன ஒரு ஜூம் மீட்டிங் போட்டு பார்க்கலாம்.
ஜூம்ல எத்தனை பேர் வராங்க, அதுல வந்து
உழைப்பு வந்து ஒரு
செயற்குழு மீட்டிங் போடுங்க, ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா நம்ம வந்து லாப நோக்கத்துல இல்லை, நம்ம வந்து ஒரு பொதுக்குழு பொது உபயோகத்துக்காக செய்யலாம்.
அடுத்த மீட்டிங்ல ஃபேமிலி என்ன சொல்லி அடுத்த மீட்டிங்ல ஃபேமிலியோட வரணும்.
நம்ம ஸ்டூடெண்டா என்ன எதிர்பார்த்தோம், என்ன இதெல்லாம் இருந்தது, கருத்துக்கள்லாம் இருந்தது இல்லையா, அதை இப்போ நம்ம இம்ப்ளிமெண்ட்
அதனால வந்து நம்ம இப்ப யார் வரணும் டிஸ்கரேஜ் ஆக வேணாம், யாரும் ஏமாற்றம் அடைய வேணாம், முடிஞ்சது முயற்சி பண்ணிட்டே இருப்போம். கண்டிப்பான முறையில் அது நமக்கு வெற்றி வரும்.
தம்பி எல்லாம் ஒருத்தர் கலந்துக்கக்கூடிய ஒரு மீட்டிங்கா நம்ம நடத்துவோம்ன்ற ஒரு நம்பிக்கையில நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வந்து முயற்சி பண்ணுவோம். ஸோ இந்த கூட்டத்தில் வந்திருக்க அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தா பரவாயில்ல, வர்றவங்களுக்கு ரொம்ப நன்றி. அடுத்து வந்து யாராவது பேசுறதுக்கு ஒரு விருப்பம் இருக்கவங்க வந்து பேசலாம். நம்ம வந்து தலைவர், துணைத் தலைவர், பொருளாளர் இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு ரொம்ப நன்றி. வேற யாராவது நம்ம பழைய மாணவ கழகத்தோட பழைய மாணவ சங்கத்துல வந்து அடுத்து நம்ம என்ன செய்யணும், அதோட இல இலக்கை பத்தி இதெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பேசுறவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் எவ்வளவு நேரம்னாலும் கரெக்டா பேசுங்க.
ஒரே நேரத்தில் வந்து ஒரு பேர் கூட போட்டு பார்க்காம ஒரு
கண்டிப்பா வந்து அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
பழைய மாணவர் சங்கத்துக்கு, பாண்டியராஜபுரம் பழைய மாணவர் சங்கம் வந்ததுக்கு பெருமை பெருமைப்படுறோம். இந்த பழைய இப்ப ஆரம்பிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்மளோட பொசிஷன் நிறைய பேர் நல்ல போஸ்டிங்ல இருந்து வந்திருக்கீங்க. என்ன செய்யலாம், என்ன இதெல்லாம் பண்ணலான்ற ஒரு எய்மோட இருக்கும். உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு பகிர்ந்தீங்கன்னா அடுத்து என்னென்ன பண்ணலாம், என்ன பண்ண முடியும் அப்படின்றத நாங்க சஜஸ்ட் பண்ணிட்டு பண்ணுவோம். இதுல பேச வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி. மீண்டும்.
வணக்கம். அன்னையாரும் புண்ணியம் கூடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். இன்றைக்கு இந்த ஆசிரியர் பணின்றது மகத்தான பணி. தமிழக அரசிலிருந்து எவ்வளவோ நல்ல பல செயல் திட்டங்கள் செய்தாலும் தமிழக அரசு கல்வி குழந்தைகள், தமிழக அரசில் படிக்கும் குழந்தைகள் இன்று ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு பத்தாவது ரிசல்ட் பன்னெண்டாவது ரிசல்ட் ஓரளவுக்கு நல்ல எழுச்சியை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அதுல அந்த மதுரை மாவட்டம் நம்ம விருதுநகர் மாவட்டம் தென் மாவட்டங்கள் பின்தங்கிட்டே இருக்கும்.
மேக்ஸிமம் எல்லாருமே இப்போ ஃபாஸ்ட்டு நாட்களில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஓடிட்டே இருப்பாங்க, வர முடியாதுன்னு சொல்லுவாங்க, பண்ணுவாங்க. ஏதோ சண்டேஸில் வந்து ஃப்ரீ டைமில் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் அந்த டைமில் ஒரு டூ மீட்டிங்னா அதிகப்படியான அதிக மாணவர்கள் கலந்துக்கிறதுக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும். நமக்கு கொஞ்சம் என்கேஜ்மெண்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு இது பண்ணுறாங்க ஆர்கனைஸ் பண்ணுறதுல ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் இது பண்ணுறப்ப இதை மோட்டிவேஷனாக வச்சு மற்றவங்களும் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு இதுவாக இருக்கும். நம்ம நம்ம இந்த இந்த குழுவை வந்து நல்லபடியாக நடத்துறதுக்கு ஒரு நல்ல இதாக இருக்கும். அந்த குழு நல்லபடியாக நடத்துறோம்னா நம்ம ஸ்கூலுக்கும் வந்து நல்லபடியாக பண்ணுறதுக்கு நமக்கு உறுதுணையாக இருக்கும்.
இது என்னோட சஜஷன்.
நல்ல கருத்து.
அனைவரும் நன்றி. ஆ சரி, அடுத்து.
மாணவர் சங்கத்தின் சார்பாக இந்த கூட்டத்தில் கூடியிருக்கும் மிகவும் மன வருத்தப்படுகிறேன். காரணம், அண்ணன் அவர்கள் சொன்னது போன்று ஏன் இந்த நிலை? அது அரசு உதவி பெறும் பள்ளிதான். அரசு அனைத்து செயல்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறது. ஆனால் மாணவருடைய கல்வித்தரம் குறைகிறது. காரணம், ஆசிரியருடைய பணியாற்றல் குறைவா அல்லது படிக்கும் மாணவர்களின் கவனமின்மையா? இதை தீர்ப்பதற்காகத்தான் இது போன்ற அமைப்புகள் நாம் ஆரம்பித்திருக்கிறோம். ஒரு ஆலோசனை வழங்கு. இது வந்து வியாபாரமாக கூட ஆரம்பித்த சங்கம் அல்ல, ஒரு பொது நோக்கு சிந்தனை.
பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கழகத்தை கொண்டு போகிறது இருக்கும்போது கம்யூனிகேஷன் மிக முக்கியம். அந்த கம்யூனிகேஷன் இருந்தால் தான் நம்ம அதுக்கடுத்து லெவலுக்கு போக முடியும். அப்போ அந்த கம்யூனிகேஷனை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஹோம் மீட்டிங் வச்சு நடத்தலாம். வெளியே இருக்கவங்க இருக்கலாம், லோக்கலில் இருக்கவங்க கொஞ்சம் கம்யூனிகேஷன் ஹோம் மீட்டிங் நடத்தி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து கொண்டு வரப்ப நமக்கு இன்னும் அந்த கழகத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கும். எதுவுமே சின்ன விதை தான், ஆலமர விதை தான் சின்னதான், அது வளர்ந்த பின்னாடி அதோட இது நமக்கு தெரியுற மாதிரி நம்ம முதல் ஒரு முயற்சி செய்வோம். அதுக்கு அடுத்தடுத்து நடக்கிறத கடவுள் பார்த்துக்கிறாரு, சாரோட ஆசிரியர் எல்லாமே இருக்கிறதா, முன்னோர் ஆசிரியர் இருக்கு, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆளா இருக்காங்க. அதை கைட் பண்ணி கொண்டு வரதா நம்ம போற காலத்துல கொண்டு போவோம். ஏன் இது மெயினாக நம்ம சொல்றோம் அப்படின்னா போற காலத்துல இது ரொம்ப தேவைப்படும். ஏன்னா இப்ப எல்லாமே ஸ்ட்ரெஸ் எல்லாமே அதில் ஃபோன்லேயே தான் இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு கலா கிளாஸ் நடத்துறப்ப நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சொசைட்டிக்காக செய்யற மாதிரி இருக்கும். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
நன்றி நன்றி.
லைப்ரரியுமே ஒரு சின்ன லைப்ரரி ஆரம்பித்தா எவனுமே படிக்காதவங்க வந்து அதை படிக்கிறதுக்கு இதுவாக இருக்கும். நம்ம சார் வந்து முதல்ல செஞ்சு முதல்ல சொல்லியிருந்தாரு. இல்லை, நம்ம ஸ்கூலில் லைப்ரரி லைப்ரரி தானே ஆரம்பிக்கணும்.
புக்கு இருக்கு, லைப்ரரி.
சின்ன லைப்ரரினா நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருக்கும், வந்து படிச்சுக்கலாம். ஸ்கூலில் சொல்லியிருந்தோம், இல்லை ஸ்கூலில் சுற்றிக்கிட்டே இருக்காங்க, படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்காங்க. அதனால் சின்ன லைப்ரரி ஆரம்பிச்சு சும்மா உட்காந்து படிக்க, சும்மா கதை மாதிரி படித்தா கூட உட்காந்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சிந்தனையும் வளர்க்கக்கூடியதாக இருக்கும்.
நல்ல
லைப்ரரி.
நல்ல கருத்து.
நல்லா சாப்பிடு.
நான் சார் ரெண்டு எடுக்க மாட்டேன்.
எடுத்தாச்சு தம்பி.
இங்க பாருடா. ஏய்.
ஓகே.
ம் ம் ம்
அது மாதிரி எனக்கு ஆசை ஆயிடுச்சு கேட்பாங்க சொல்லியிருந்தேன். நேற்று ஒரே அழுகு.
அப்படியா?
ஆமா.
எல்லாம் பயாஸ் ஃபர்ஸ்ட் எடுத்து இம்ப்ரெஸ் பண்றாங்க. போட்டோ போடுறதுக்கு இருக்காங்க. நானே.